ஹெஃபாவத்து நப்சு முக்கியம்னு சொன்னாங்க மக்கால உட்காந்து பெருமானார் பேசிய பேச்சு பத்து பதினஞ்சு சகாபாக்கள் நபி ஈமான சொல்லிட்டாங்க பக்கத்தில் உட்கார வச்சுக்கிட்டு பதறாங்க ஏன்னா மற்றவர்கள் அடிக்கிறார்கள் நாடு கடத்துகிறார்கள் நீ எல்லாம் இருக்கவே கூடாதியாங்கிறான் நீ எப்படி அந்த முகம்மது பின்னால போலாம் உன்னை அழிப்பேன் உன் குடும்பத்தை அழிப்பேன் வேரோடு உன் குடும்பத்தை சாய்ப்பேன் என்று சொல்லுகிற போது அங்க மக்கால உட்கார்ந்துகிட்டு தங்க சகாபாக்களை எப்படி அணைச்சுக்கிட்டாங்க ஒரு புறா ஒரு பறவை எப்படி குஞ்சை அணைத்துக் கொள்ளும் ஒரு கோழி எப்படி தன்னுடைய குஞ்சுகளை அணைத்துக் கொள்ளும் அது மாதிரி சகாபாக்கள் அப்படியே அணைஞ்சுக்கிட்டாங்க ரசூல்லா சொன்னாங்க என் சகாபாக்களே நீங்கள் கோபப்பட்டு விடாதீர்கள் அல்லாஹ் ஒரு விஷயத்தை குரானிலே சொல்லுகிறான் ஹிஃபாதத்துன் நஃப்ஸ் தி ப்ரொடெக்ஷன் ஆஃப் தி சோல் தி ப்ரொடெக்ஷன் ஆஃப் தி சோல் முதல் செய்தி உங்கள் உயிரும் உங்கள் உடலும் பாதுகாக்கப்பட வேண்டியது எது செஞ்சிராதியே எது செஞ்சிராதியே உங்கள் உயிரும் உடலும் பாதுகாக்கப்பட வேண்டியது சார் இத நான் சாதாரணமாக சொல்லல மொத்த குர்ஆனுடைய ஜூஸ் உங்கள் உடல் பாதுகாக்கப்படுவதற்கு எதெல்லாம் தேவையோ அதையெல்லாம் இஸ்லாம் ஃபரது என்று சொல்லும் எதெல்லாம் செகண்டரி அடுத்த தேவையோ அதையெல்லாம் நஃபில் என்று சொல்லும் வாஜிப் என்று சொல்லும் முஸ்தஹப் என்று சொல்லும் உங்கள் உடலை எதெல்லாம் கெடுக்குமோ அதையெல்லாம் இஸ்லாம் ஹராம் என்று சொல்லும் மக்ரூஹ் என்று சொல்லும் முதல் விஷயம் ஒரு இஸ்லாமியன் தன்னுடைய உடலையும் உயிரையும் பாதுகாக்கப்படவே பாதுகாக்க வேண்டும் எதுவரையும் தெரியுமா அல்லாஹ் எடுத்துக் வரை அவன் என்னைக்கு நாடுறானோ தூக்கிவான் நம்ம கேள்வி கேட்க முடியாது ஆனால் முதல் செய்தி சரி இப்போ நாங்கள் எங்கள் உடலையும் உயிரையும் எப்படி சார் பாதுகாக்கிறது டெய்லி ஜிம்முக்கு போகணுமா ஆ ஒரு பையன் அன்னைக்கு வந்து சொன்னான் எங்கடா ஏண்டா டயர்டாக இருக்க ஜிம்முக்கு போனேன் சார் ஏன்டா ஜிம்முக்கு போற சிக்ஸ் பேக் ஆகணும் சார் இந்த வயிற்று காட்டி சிக்ஸ் பேக்கு இந்த ஆறு மடிப்பு இல்லை அதுன்னு சொன்னால் நான் உடனே சொன்னேன் எனக்கும் தான் சிக்ஸ் பேக் இருக்குன்னு எனக்கும் இருக்கா சிக்ஸ் பேக் இதுக்கு பேர் தொப்பை சார் அப்படின்னா இந்த சிக்ஸ் பேக் இல்லை நாங்கள் உள்ள அப்படி அதில் என்னடா கிடைக்கிது ஒன்றும் இல்லை சும்மா ஒரு ஒரு பந்தாக அப்படி போறது அஹ் பெருமானர் சொன்னார்கள் உயிரையும் உடலையும் என் அருமையான மாணவ தோழர்களை உங்களுக்கு சொல்லி கொள்ளுகிறேன் நீங்கள் விளையாட்டுத்தனமாகவோ அல்லது தெரியாமலோ இந்த கடைகளிலே விற்கிற இந்த கூல் வாங்கி வாயில அமுக்கிறான்ல இந்த கூல் இந்த இவ்வளவு பெருசு தலவாணி மாதிரி கடைகள்ல விக்குது அதை வாங்கி சும்மா இப்படி வாயில வச்சுக்கிறான் அது ஏதோ பாக்குன்னு நினைச்சிக்கிறான் அது உங்கள் உயிரையும் உடலையும் எடுக்கிற மகா பெரிய விஷம் அது புரிந்து கொள்ளுங்கள் ஏன் உடல் கெட்டு போகும் அப்படின்னு சொன்னா அதுக்குரிய காரணத்தை கண்டிப்பா நான் செய்ய மாட்டேன் எங்க கல்லூரிக்கு ஒரு டாக்டர் கூட்டு வந்து அவர் சொன்னாரு சார் இந்த கூழ்லிப்ப வாயில வைக்கிறதுனால அவனுக்கு கேன்சர் வரும் சுகர் வரும் பிபி வரும் அப்படிங்கறதெல்லாம் ரெண்டாவது சார் முதல் செய்தி என்ன தெரியுமா அவனுக்கு

அது வரைக்கும் எங்கேயாவது சுத்திக்கிட்டு இருக்கும் மகிரி தொழில் ஒன்று ஒன்று ரெண்டு வயசான ஆளுகளுக்கெல்லாம் தெரியும் நம்ம சித்தப்பா பெரியப்பா நம்ம பெரியப்பாவோட பெரியப்பா நன்னா மாறலாம் பன்னெண்டு புள்ள இருக்கும் ஒன்று ரெண்டு மூணு நால காணா போயிருப்பான் மகிரி தான் தேடுவாங்க ரே இந்த எங்கடான்னா வைக்க வைக்கப்போரில் படுத்துருப்பாங்க எங்கேயாவது அப்போ போய் காலோடு உருவிட்டு வந்து வீட்டில் போட்டு அடைப்பாங்க இன்னைக்கு ஒன்னே ஒன்று கண்ணே கன்று பிள்ளை இல்லை ஒரு பிள்ளையை பெற்று வச்சுக்கிட்டு அம்மா ஒரு சைடு இருக்கிறான் அத்தா ஒரு சைடு இருக்கிறான் அம்மா சொல்றா நீ இன்ஜினியரிங் படிங்கிற அத்தா சொல்றா நீ டாக்டர் படிங்கிறான் ஒரு பிள்ளை தெருவுக்கு தெரு ஃபெர்டிலிட்டி சென்டர் அதாவது பிறப்பு விகிதம் குறைந்து போகும் என்று சொன்னார்கள் அதிசில வருது கிட்டத்தட்ட அறுபது ஆண்டுகளுக்கு முன்னே கேமத்து வர்றதுக்கு முன்னாடி சுத்தமா நின்றுமா குழந்தைகள் இருக்காது இது ஒரு ஆய்வே பண்ணேனா அறுபது ஆண்டுகளுக்கு முன்னே பிறப்பு நிறுத்தப்படும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஒரு ஆய்வு அறிக்கை வருகிறது அதை இஸ்லாம் சொல்லுகிறது ஹதீஷ்லையும் வருது ஏன் அப்படின்னு அதை பார்க்கும்போது அதுல எழுதுறாங்க அல்லாஹ் குழந்தைகளின் மீது கேமத்தை இறக்க மாட்டானா அறுபது வருஷத்துக்கு முன்னாடி நின்றுச்சுன்னா பூரா கெளவனாக இருப்பான் அங்க குழந்தைகள் இருக்காது அந்த குழந்தைகளினுடைய பிஞ்சு முகத்தை பார்த்தவுடன் அல்லாஹ் கேமத்தையே நிறுத்துவான் எங்க வீட்டில் படுத்திருக்கக்கூடிய கையிலே தவளக்கூடிய குழந்தைகள் வாலிபர்களை உங்களுக்கு சொல்லுகிறேன் நீங்கள் விளையாட்டாகவோ அல்லது விரும்பியோ விரும்பாமலோ நீங்கள் வாயிலே வைக்கிற அந்த கூலி வாழ்க்கையே அழித்து போடும் என்று சொன்னால் உன் சந்ததிகளை இல்லாமல் ஆக்கும் என்று சொன்னால் அது நமக்கு தேவையா தேவையா இரண்டாவது போர்னோகிராபி கெட்ட படங்களை பார்ப்பது அவனுடைய குழந்தை பிறப்பை தடுக்கிறது கெட்ட படம் அவர் சொன்னார் அந்த டாக்டர் சார் எல்லாமே கையில வந்துருச்சு சார் இன்னைக்கு விரும்பியதை எத வேண்டாலும் பார்க்கலாம் அது ஆணாக இருக்கலாம் பெண்ணாக இருக்கலாம் இளைஞனாக இருக்கலாம் அல்லது முதியவர்களாக இருக்கலாம் நீங்கள் தொடர்ந்து இது போன்ற அந்த படங்களை பார்த்தால் உங்களுக்கு சந்ததிகள் கிடைக்காது உங்களால் குழந்தை பெக்க முடியாதுன்னு அந்த டாக்டர் சொன்னான் சகோதரர்களை மீண்டும் சொல்லுகிறேன் இது மாதிரி ஒரு கூட்டத்துல பேசிட்டு சொன்னேன் நான் அப்படி ஒன்னுக்கு அடிக்ட் ஆயிட்டேன் சார் எனக்கு ஒன்று பழக்கம் இந்த ஆபாச படங்களை பார்ப்பது நியூடிட்டியான படங்களை பார்க்கிற பழக்கத்துக்கு நான் அடிமையாகிவிட்டேன் யார்கிட்ட சொல்றது என் தாய் இடத்தில் சொல்ல முடியாது என் நண்பனிடத்தில் சொல்ல முடியாது நான் யார்கிட்ட சொல்றது ஒரு கூட்டத்தில் பேசிட்டு கீழே இறங்கி இந்த செய்தியை சொல்லிட்டு வந்தேன் அதற்கு ஒரு செய்தியை பெருமானார் சொன்னார்கள் நீங்கள் அதை சொன்னால் அதை விட்டு அல்ல உங்களை வெளியே தூக்கி போடுவானே வெறுப்பை ஏற்படுத்துவானே அந்த வார்த்தையை நீங்க சொன்னா பாதுகாக்கப்படுவீர்கள் இறங்கிட்டேன் அந்த பேசும்போது இந்த நான் சொல்ல மாட்டேன்னு கீழே போறேன் எழுதி வைத்துக் கொள்ளுங்கள் ஐம்பது மாணவர்கள் பின்னாடியே வந்தான் திருச்சிக்கு வரட்டுமான்னு கேட்கறான் திருச்சிக்கு நான் வரட்டுமா அந்த வார்த்தையை சொல்லுங்கள் எங்கள் வாழ்க்கைகளை பாலெடுத்துக் கொண்டிருக்கக்கூடிய வார்த்தை இன்றைக்கு அந்த ஆபாசங்கள் எங்களுக்கு தேவையில்லை நாளைக்கு என் கரத்தில் என்னுடைய மகனோ மகளோ வந்து விட வேண்டும் என் சந்ததிகளை நான் கொஞ்ச வேண்டுமே அதை விட்டுவிட்டு விட்டு இது போன்ற ஒரு பொருளுக்கு அடிமையாயி என் வாழ்க்கையை நான் இழக்கட்டுமானு வந்து வந்து கேட்டான் கேட்டான் இன்னைக்கு எல்லோர் மனதிலும் அது இருக்கிறது ஆனால் பொது வெளிகளில் பேசுவது கம்மியாக இருக்கிறது சகோதரர்களே அப்ப முதல் விஷயம் பெருமான உயிர் பாதுகாப்பு உயிரை எது மாய்க்குமோ ஒரு முஸ்லீம் செய்யவே மாட்டான் செய்யவே மாட்டான் உடலை எது கெடுக்குமோ சிகரெட் குடிக்கிறது வேற ஏதாவது பான்பெராக் மசாலாக்கள் இந்த லிக்கர் இன்னைக்குள்ள இந்த சாராயம் இது போன்ற பொருட்களை ஒரு முஸ்லிம் ஒரு காலமும் பயன்படுத்த மாட்டான் அப்படியே உங்களுடைய குழந்தைகள் இருந்தால் பெத்தவங்க சில வேலையை செஞ்சு அதை விட்டு உங்கள் பிள்ளைகளை வெளியேடுலாம் இஸ்லாம் சொல்லுது முதல் செய்தி அறிவு பாதுகாப்பு உடல் பாதுகாப்பு உயிர் பாதுகாப்பு இந்த ப்ரொடெக்ஷன் ஆஃப் த சோல் ரெண்டாவது பெருமானார் சொன்னாங்க அறிவு பாதுகாப்பு இந்த உலகத்தில் பதிமூன்று வருஷம் இந்த வேலையை மட்டும்தான் ரசுல்லா செஞ்சாங்க உங்க அறிவை எது தடுமாற்றம் அடைய செய்யுமோ அதெல்லாம் உங்களுக்கு ஹராம் நாங்க நம்ம சொல்லல குரான் சொல்லுது குரான் சொல்லுது உங்கள் அறிவை எதெல்லாம் வலுப்படுத்துமோ அதெல்லாம் ஹலால் மட்டுமல்ல பரவு என்று சொல்லுகிறது அறிவை தேடி எங்கும் போக வேண்டும் உங்கள் அறிவை விசாலப்படுத்த வேண்டும் கண்டிப்பா மேக்ஸ் படிக்கணும் மேக்ஸ் என்பது அறிவை விசாலப்படுத்தி தரக்கூடியது சயின்ஸ் படிக்கணும் அதை படிக்க அதை படிச்சா மட்டும்தான் குரான் வழங்கும் நீங்க குரான ஆய்வு செய்யணும் புரியணும்னு நினைச்சா நீங்க கண்டிப்பாக கணிதத்தையும் அறிவியலையும் உலகத்தையும் படித்தால் தவிர மொத்த தொழுகை நோன்பை பற்றி வந்திருக்கக்கூடிய ஆயத்துகளை எடுத்தால் ஐம்பதுல இருந்து எழுபத்தஞ்சு தான் அடக்கிடலாம் ஆறாயிரம் ஆயத்துகள் நீங்கள் வாழுகிற உலகத்தை பற்றி பேசுகிறது இந்த வெயிலை பற்றி பேசுகிறது இந்த மலையை பற்றி பேசுகிறது ஏதோ வாழ்ந்து ஒரு நாள் செத்து போறதுக்கு இவ்வளவு பெரிய சூரியன் எதுக்கு சார் குரான் கேட்கிறது ஏதோ வாழ்ந்து செத்து போறதுக்கு இவ்வளவு பெரிய சந்திரன் எதுக்கு குரான் கேட்கிறது அதை ஆய்வு செய்ய வேண்டியவர்கள் நாம் ரெண்டாவது செய்தி அறிவு பாதுகாப்பு இந்த ப்ரொடெக்ஷன் ஆஃப் த நாலேஜ் முதலாவது செய்தி இஸ்லாம் சொல்லும் ஹிஃபாதத்து நப்சி ஒல் பதன் ரெண்டாவது ஹிஃபாதத்து அக்கல் அறிவை குறை செய்யக்கூடிய எதையுமே ஒரு முஸ்லீம் செய்யக்கூடாது அதற்கு தான் குரானும் ஹதீஸும் வந்தது இது ரெண்டாவது செய்தி ஏய் சின்ன பைக்க பேசக்கூடாது பேச இருந்தால் வெளியே போயிருங்க அமைதியாக இருக்கும் நான் இன்ஷால்ல பேசி முடிச்ச உடனே இதை கேட்பேன் யாராவது கரெக்டாக சொன்னா ஒரு பரிசு உண்டு சரியா அதுக்குன்னு எல்லாரும் சொல்லிடக்கூடாது எல்லாரும் சொல்லிட்டா இவங்க கொடுப்பா யாரு நிகழ்ச்சி நடத்து நிகழ்ச்சி நடத்துறவங்க சொன்னால் நல்லது தானே என்ன ரெண்டாவது விஷயம் அறிவு பாதுகாப்பு அறிவை வளர்க்குற வேலையை இந்த சமுதாயம் பண்ணணும் வெறும் இன்னொரு இடத்துல போய் அடிமையாக வேலை பார்க்கிறதை மட்டும் இந்த சமூக பார்க்க கூடாது அறிவு தளத்திலே உயர வேண்டும் இன்னைக்கும் இஸ்லாமியர்களை இந்த உலகம் வேற அறிவுல மிகப்பெரிய சொத்தை விட்டு போனார்கள் அதுதான் காரணம் ரெண்டாவது அறிவு பாதுகாப்பு மூணாவது முக்கியமான ஒரு பாதுகாப்பு இதை குறித்து இஸ்லாம் பேசுகிறது பெருமானார் பேசினார்கள் பேசினாங்க மான பாதுகாப்பு அதுதான் நசில் ஹிஃபாதத்து நசில் ஜென்ரேஷன் பாதுகாக்கிறது எங்க அடுத்த தலைமுறையை பாதுகாத்து அடுத்த தலைமுறைக்கு அழகான உலகத்தை விட்டு போவது நல்ல குழந்தைகளை பெற்றெடுப்பது கல்யாணம் பண்ணனா இன்னைக்கு நோக்கமே என்னன்னு தெரியல சார் இவ கல்யாணம் பண்றமே என்னடா நோக்கம் அப்படின்னு கேட்டா இல்லை என்னமோ கெட்டி வச்சுட்டாங்க அப்படிங்கிறான் எதுக்கு கல்யாணம் பண்ணோன்னு தெரியல ஆனா இஸ்லாம் நோக்கத்தை சொல்லுகிறது நல்ல குழந்தைகளை பெற்றெடுப்பது மட்டும்தான் நோக்கம் சமீபமாக இந்திய அரசினுடைய அந்த அறிக்கைகள்ல பார்த்தா சொல்லுது அந்த சென்ட்ரல் கவர்மெண்ட் சொன்னதை கேட்டு தமிழ்நாட்டில் எவனும் புள்ள பெக்காததுனால சதவீதம் குறைஞ்சிருச்சு உங்க எம்பிக்கள் வேணாங்கிறான் நல்ல விளங்கணும் சென்ட்ரல் கவர்மெண்ட் சொன்னதை கேட்டு இங்க புள்ள பெக்கிறத குறைஞ்சிட்டானா உன் எம்பி வேணா நீனே கிடங்குறான் அப்ப கூட நம்முடைய வீட்டு பிள்ளைகள் தான் காரணமாக இருக்கிறார்கள் அப்ப மூணாவது இஸ்லாம் சொல்லும் உங்களுடைய குழந்தைகள் பாதுகாப்பு அல்லது மான பாதுகாப்பு இந்த மான பாதுகாப்பு அப்படிங்கறதுல ஒரு குடும்பத்துக்கு அவசியமாக இருப்பது அதனுடைய தன்மானம் சார் அந்த டீயை வாங்கி வாயில மட்டும் வச்சு கூடுங்க காதை கொடுத்துருங்க டீ மட்டும் வாயில அஜத்து திட்டமாட்டேன் விட்டுருங்க விட்ருங்க போனால் போகுது உங்களுக்கு ஏன்னா வாலிபர்கள் டீ குடித்தான் இன்றைக்கி அது ஒரு பெரிய பிரச்சனை இல்லை ஒரு மணி நேரம் ஆயிடுச்சுன்னா டீ கொடுக்கலன்னா சுற்றுதுங்கிறான் ஒரு மாதிரி ஒரு டீயை போடணுங்க அப்படிங்கிறான் ஒரு பஸ்ஸில் வரும்போது ரெண்டு பேர் தண்ணி அடிச்சுட்டு பேசிகிட்டு போகிறான் பக்கத்தில் உட்காந்து ஒருத்தன் சொல்கிறான் ஏண்டாம் மாப்பிள்ள தண்ணி அடித்து அடித்து உடம்ப கெடுத்துக்கிற அப்படின்னு அவன் சாராயம் குடிச்சிருக்கான் ஏன் கெடுத்துக்கிறேன் அவன் சொல்கிறான் இந்த பயல்க்கு நல்லா டீயை போட்டால் நான் ஏன் சாராயம் குடிக்க போகிறேங்கிறானே அப்போ அவனே சொல்கிறான் எல்லாம் நான் நினச்சிக்கிட்டு நம்ம நினைக்கிறது அப்படியே சொல்கிறான்டா தண்ணி அடித்தா கூட இவ்வளோ தெளிவாக பேசுறான் சில பேர் அடித்தா மட்டும் தான் தெளிவாக பேசுகிறான் அப்போது மார்க்கம் சொல்லுகிறது நசில் பாதுகாப்பு நிறைய பிள்ளைகளை பெக்கணும் அடிக்கடி சிஎம் அன் அண்ணன் இதைத்தான் சொல்லிக்கிட்டே இருக்காது அவன் ரெண்டுங்கனா மூணுங்கணாலாம் இல்லை நிறைய பெருமானார் சொல்லுவார்கள் இன்னி உபாஹி பிக்குமுல் உமம எவ்மல் கையோம வலவு பிசகத்து அந்த ஆறு மாச பிள்ளையாக இருந்த வெளியே வந்து அது இறந்து போனாலும் கூட என் என் அந்த உம்மத்தை மீட்டு அங்கே கொண்டு வருவேன் உங்கள் குழந்தைகள் மூன்று மாதத்தில் நான்கு மாதத்தில் மாதத்தில் கலைந்து போய் அதை மருத்துவர்கள் எடுத்து வீசி இருந்தாலும் கூட எம்பெருமானார் சொல்லுகிறார்கள் என் உம்மத்தில் பிறந்த மூன்று மாத குழந்தையை மறுமையிலே கொண்டு வந்து பெற்றோர்களுக்கு மத்தியிலே நிறுத்துவேன் அந்த மூணு மாத குழந்தை அந்த குடும்பத்தில் உள்ள புள்ள மாதிரியே இருக்கும் நாங்கள் அந்த பிள்ளை சொல்லும் எங்க அத்தா அம்மா என்னை பெத்து பாதியிலே விட்டுட்டீங்க ஆனா நான் இன்றைக்கு உங்களை விட்டு போக மாட்டேன் சொர்க்கத்திலே தவிர அல்லாக போராடி மூணு மாச கரு களைஞ்சது உங்களை சொர்க்கத்துக்கு அழைத்து கொண்டு போகும் என்று பொய்யே உரைக்காத சாதிக்குள் அமீன் சல்லல்லாஹு செல்லம் சொன்னாங்க மூணாவது பாதுகாப்பு நசுல் பாதுகாப்பு குழந்தைகள் செல்வம் பாதுகாப்பு மான பாதுகாப்பு இது முக்கியமானது நான்காவது பெருமானார் சொல்றார்கள் பொருளாதார பாதுகாப்பு இந்த ப்ரொடெக்ஷன் ஆஃப் த சோ இது அதாவது எக்கனாமி உங்க காசுகளை நீங்க பாதுகாக்கணும் அதை பாதுகாக்கல அப்படின்னு சொன்னா எங்க முன்னோர்கள் எழுதி வச்ச வக்குப்பு சொத்தையும் கூட வேட்டிய கலட்டுவான் அப்படின்னு ஆயிரத்தி நானூறு ஆண்டுகளுக்கு முன்னால் எங்க நபி சொன்னது நடக்குது ஏன் காசு இல்ல என் பாட்டன் காசு பூட்டன் காசு அல்லாஹுக்காக வேண்டி தெரு தெருவாக எத்தனை பள்ளிகள் எத்தனை கல்லூரிகள் சார் இன்றைக்கு ஒரு கல்லூரியில நான் வேலை பார்க்கிறேன் ஜமால் முகமது கல்லூரி கிட்டத்தட்ட பதினோராயிரத்தி ஐநூறு பேர் அந்த கல்லூரியிலே படிக்கிறார்கள் பதினோராயிரத்தி ஐநூறு பேர் உங்க ஊர்ல ஒரு காவாசி ஊர் நூறு ஏக்கரை ஒரு முஸ்லிம் எழுதி வைத்தார் அல்லாஹுக்காக வேண்டி வேற எதையும் செய்யல நூறு ஏக்கர் இன்னைக்கு நூறு கோடிக்கு மேல போறோம் ஸ்கார்ட்அப் சிட்டி சிட்டியின் நடுவுல இருக்கு ஆனா அதை எழுதி வைத்தவர்களுடைய வாரிசுகள் இன்றைக்கும் அதை சமுதாயத்திற்காக வேண்டி அர்ப்பணித்து பிள்ளைகள் தினக்கூலிகளுடைய பிள்ளைகள் அந்த கல்லூரியிலே படித்துக் கொண்டு படிச்சுட்டு அமெரிக்காவுக்கு போறான் அவன் வாழ்க்கை மாறுது அங்க படிச்சுட்டு போறான் அடுத்து தங்கைகள் வீடு கட்டுகிறான் நல்ல ஒரு ஸ்டேட்டஸுக்கு வந்துடுறான் எதை வைத்து நூறு ஏக்கரை அல்லாவுக்குன்னு கொடுத்தாங்கல்ல சொல்லும் தமிழ்நாடு முழுக்க இப்படி இருக்கக்கூடிய கல்லூரிகள் உத்தமபாளையத்தில் அதிராம்பட்டினத்தில் அப்பாவினுடைய காலேஜ் ஏன் ஏன் கொடுத்தான் கொடுத்தாங்க வேண்டி சொத்தை தானம் செய்தார்கள் இன்னைக்கு பின்னால் வழியாக வந்து அந்த சொத்தை திருட நினைக்கிறான் ஒரு கூட்டம் சகோதரர்களை சொல்லிக் கொள்ளுகிறேன் ஆயிரத்தி நானூறு ஆண்டுகளுக்கு முன்னால் பெருமானார் சொன்னார்கள் ஒரு முஸ்லிம் தன்னுடைய நயா பைசாவை கூட விடமாட்டான் இது என் அல்லாஹுக்காக வெண்டி கொடுத்து போராடி பார்ப்பான் மீறி எடுத்துக்கிட்டு போனா இவர் எழுதியிருந்த ஒரு கற்ற எங்க சொத்து சொத்து அடே நீ இதில் கை வைத்தால் அழிந்து போவாய் அல்லா போருக்கு தயாராவான் அல்லாஹ் சொல்றான் யார் சொத்துலடா விளையாடுற யாருடைய பொருள் விளையாடுற என்னுடைய வகுப்பு சொத்துக்கள் விளையாடினால் நீ போறதுக்கு அது காரணமா இருந்துச்சுன்னா அதுக்கு நாங்க என்ன செய்ய முடியும் ஆமின்னு சொல்லிட்டு போயிருவோம் அவ்வளவுதான் நாங்கள் ஆமீன் போனி உள்ளே போயிடுவ உங்களுடைய ஆட்டங்கள் அப்படி நிலைக்கும் என்று அவர்கள் நினைத்துக் கொண்டிருக்கிறார்கள் சகோதர்களை நான் படித்த ஆயத்தில் அல்லாஹ் சொல்லுகிறார் பிரவுனுடைய கூட்டத்தார்கள் சொன்னார்கள் காலூலன்னு அலமா ஜ அமீனல் வையினன் வல்லதி ஃபதரனா முஸ்லீம்கள் பிரவுன் காலத்தில் மட்டுமல்ல நபி காலத்தில் மட்டுமல்ல இன்றைக்கும் சொல்லுகிறார்கள் இந்த வார்த்தை பொன்னெழுத்துக்களால் பொறிக்கப்படக்கூடியது காலு லன்னு ஜ அமினல் வையினான் ஒரு முஸ்லீம்கிட்ட போய் கேட்டா சொல்லுவான் எங்களுக்கு முதல் செய்தி எங்கள் திருக்குரான் எங்களுடைய ஆதாரம் எங்களுடைய அத்தாட்சி திருக்குரான் இரண்டாவது வல்லதி ஃபதரனா எவன் எங்களை உருவாக்கினானோ அவன் இந்த குரான் எந்த அல்லாஹை காட்டியது அது அதுக்கு முன்னாடி எந்த புயல்களுக்கும் நாங்க தல சாய்க்க மாட்டோம் நான் சொல்லல இட்ஸ் அ வேர்டு ஆஃப் குரான் அல்லாஹ சொல்றான் வல நூல்சிரக் நாங்க பொருட்டாகவே கருத மாட்டோம் ஏற்றுக்கொள்ளவே மாட்டோம் எங்கள் சிந்தனையில் கூட நீங்கள் வரமாட்டீர்கள் எங்களுக்கு முதல் அல்லாஹ் இரக்கிய வேதம் ரெண்டாவது எங்களை படைத்தவன் இதுல படைச்சவென்னு சொல்ல ஃபத்தரனா எங்கள் இல்லாததிலிருந்து எங்களை கொண்டு வந்தானே அவன் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாம் சொல்றான் ஃபக்கு தி ம யூ ஜட்ஜ் வாட் யூ வாண்ட் டு ஜட்ஜ் நீங்கள் எதை தீர்ப்பளிக்க நினைக்கிறீர்களோ அழித்துக் கொள்ளுங்கள் உங்க தீர்ப்பு என்ன வேண்டாலும் இருக்கட்டும் ஆனால் என்னம்மா தகுதி ஹ அதிக இது உலக வாழ்க்கைக்கான தீர்ப்பு எங்களுக்கான தீர்ப்பு இல்லை ஒரு முஸ்லீம் சொல்லுவான் நீ சொல்றது உலகத்திற்கான தீர்ப்பு அவன் சொல்லுவாமா ஊரிக்கும் இல்லாம அரோ

நான் மாட்டுக்கறி சாப்பிட நீனும் சாப்பிடக்கூடாது நான் இப்படி சட்டை போடல நீ ஏண்டா நீ நினைக்கிறது சரி அந்த வேதத்தில் அல்லாஹ் கேட்குறான் நீ என்னடா நினப்பது அல்லாஹ் ஒன்னு நினைச்சு வச்சிருக்கான் அது நடக்கும் காலங்கள் கணியும் இந்த உலகத்தில் பொய்மை என்றைக்கும் ஜெயித்ததே இல்லை அது மேலே ஏறுவதை போன்று இருக்கும் ஒரு காலத்தில் தோற்கும் நானூறு ஆண்டு ஐநூறு ஆண்டு வாழ்ந்தவர்கள் எல்லாம் இல்லாமல் போனார்கள் சத்தியம் என்றைக்கும் ஜெயிக்கும் அது எவ்வளவு சின்னதாக இருந்தாலும் சரியே அது எவ்வளவு சின்னதா இருந்தாலும் சத்தியம் சத்தியம் தான் நாங்கள் சத்தியத்தில் இருக்கிறோம் எங்கள் பிடித்து கொண்டு இருக்கிறோம் எங்களுக்கு வேறு யாருமே கதி இல்லை எங்களுக்கு கதி இல்லை அன்றைக்கு பெருமானாருடைய பாட்டனார் அங்கே போய் சொன்னார வந்த போது மாடு என்னோடது நான் கேட்க வந்திருக்கேன் காபா அவன் பாத்துக்காண்டா மாட்டை கொடுன்னு வாங்கிட்டு போயிட்டார் இன்றைக்கு நாங்களும் அப்படித்தான் இந்த சொத்து இப்படித்தான் என்று சொல்லுகிறோம் எடுத்துக்கிறியா எடுத்துக்க இதற்கு அபாபில்கள் வரலாம் எதுவும் வரலாம் நீங்கள் உள்ளே போகலாம் எதுவும் நடக்கலாம் அதை பத்தி எங்களுக்கு கவலை இல்லை தீர்ப்பளிப்பவன் தீர்ப்பளிப்பான் என்கிற அந்த செய்தியை நமக்கு நம்முடைய மார்க்கம் சொல்லித் தருகிறது அஞ்சு செய்தி உடல் பாதுகாப்பு உயிர் பாதுகாப்பு ரெண்டாவது அதுல எதெல்லாம் வருமோ ஏன்னா எல்லாம் இளைஞர்களா இருக்கிறதுனால சொல்றேன் சகோதரர்களே இந்த உலகத்தில் உள்ள எல்லா அழகுகளையும் ஒன்றாக சேர்த்து வைத்து ஒரு இடத்துல அதுக்கு ஒரு பேர் வைக்கணும்னு சொன்னா இளமை என்று வைக்கலாம் இளமை என்று வைக்கலாம் ஏன்னா கூவத்து இருக்கும் எதையும் சாப்பிடலாம் ஓடலாம் நினைச்சா கையை ஆட்டலாம் கால் ஆட்டலாம் எதை உலகத்தில் எதையும் ரசிக்கலாம் ஆனால் ஒரு வயசுக்கு மேலே போன உடனே ஓடணும்னு நினைச்சாலும் ஓட முடியாது கை ஆட்டணும்னு நினைச்சாலும் ஆட்ட முடியாது சாப்பிடணும்னு நினைப்போம் ஒரு பெரிய கூட்டத்துக்கு போயிருந்தேன் அந்த கூட்டத்தினுடைய ஸ்பான்சர் அவர் தான் பல கோடி ரூபாய்க்கு அதிபதி அவர் உட்கார்ந்துருக்கார் முன்னாடி என்ன பேச உட்கார வச்சிருக்காங்க சமோசா தட்டை தூக்கிட்டு ஒருத்தன் கொண்டு வரான் சம்சாவை இப்படி வரிசையாக காட்டி வரான் அவர் பக்கத்தில் வந்தோடனே காட்டினான் அவர் உடனே கையை தூக்கி சமோசாவை எடுக்க போனார் பின்னாடி நின்ன டிரைவர் கையை தட்டி விட்டான் நூறு கோடி ஆயிரம் கோடியில் பல கோடிகளுக்கு அதிபதி டிரைவர் இப்படி தட்டினான் தட்டின உடனே ஒரு சின்ன பிள்ளை மாதிரி அவனை இப்படி திரும்பி இப்படி இப்படி பார்க்குறாரு அவர் அந்த வயோதிகம் கடந்த வயோதிகம் உடனே திரும்ப சம்சாக்காரன் போவே இல்லை அவன் ரொம்ப நிற்கிறான் இப்போ நிறைய பேர்களுக்கு என்னன்னா பள்ளியாசல்ல டீ உடனே முதல்ல யார் குடிக்கிறதுன்னு பார்த்தா சுகர் பேஷண்ட்டு வீட்டில் தரமாட்டேங்கிறாங்க அப்படிங்கிறான் ரெண்டு கப்பாக கொடுங்கிறான் எல்லாம் பார்த்தோன்னு மேலே படுத்துட்றான் ஏன்னா வழி இல்லை வீட்டில் இங்கே படாத வாடு ஒடுத்துறாங்க எங்கள் அத்தாலாம் அருமையாக செய்வா டே விருந்தாளி வந்திருக்கு மூணு டீ ஒன்று எனக்கு சர்க்கரை இல்லாமல் ரெண்டு பேருக்கு தக்கரை தூக்கலாம் பாக எங்கள் அம்மாவும் அது பாவம் அல்லாத சொர்க்கத்து சொர்க்கத்துக்கு கொடுக்கணும் உலகமே தெரியாது ரெண்டு பேரும் சக்கரை தூக்கலாம் குடிப்பாங்க இவளுக்குன்னு போட்டு இவங்களுக்கு தனியாக நின்று ஒரு டீயை சுகரே இல்லாமல் போட்டு தனியாக வச்சு அதை மூடி கொடுத்து விடும் இங்கே வந்த ஒன்று இந்த கதவை நடுவில் அடம் பாக அடைச்சிட்டு மூணு டீயும் ஒன்றா ஊத்திடுவான் மூணு டீயும் ஒன்னாக ஊற்றிடு ஏன்னா அது அப்படி ஒரு சாப்பிடணும் சாப்பிடணும்னு அது என்ன செய்யுது அது இல்லைங்கும் போது பழகும் ரெண்டாவது தடவை கையை சமோசாக்கு கொண்டு போனார் பின்னாடி இருந்து தட்டினான் எடுக்காதீங்கன்னா இப்படி திரும்பி பார்த்தார் மூணாவது தடவை இப்படி கொண்டு போனோம்னு சொன்னால் லாத்தாட்ட சொல்லிடுவேன்னா ஐயா உண்மையை வேற சொல்லிட்டேன் லாத்தானா உங்களுக்கு தெரிஞ்சு போயிருமே வீட்டில் உங்க வீட்டுக்காரிட்ட சொல்லிடுவேன்னா அந்த ஆள் கையை எடுத்து அமைதியாக உட்காந்துக்கிட்டார் கோடி ரூபாய்க்கு அதிபதி சாப்பிட முடியாது ஒரு கட்டத்துக்கு மேலே ஆனால் இந்த இளமையில் சகோதரர்களே போன வாரம் திருச்சியிலிருந்து பைக் எடுத்துட்டு காரைக்காலில் போய் மந்தி சகருக்கு சாப்பிட போறான் என்ன திணிவும் இருந்தா கிட்டத்தட்ட ஒரு இருநூத்தி முப்பது கிலோமீட்டர் காரைக்கால் பைக்ல நைட்டு பன்னெண்டு மணிக்கு போய் சகரு சாப்பிட்டு திரும்பி வர்றானே உணவுகள் அப்படி ஆகிவிட்டது அதை சாப்பிடுகிற காலம் அல்லாஹ் உங்களுக்கு எல்லா வகையான வலிமைகளையும் தந்திருக்கிறான் சகோதரர்களே ஒரு பெரிய முன்னெடுப்பு எடுத்திருக்காங்க இது ஒரு இந்த நிகழ்ச்சிகள் தொடர்ந்து நடத்தப்பட வேண்டும் இது தொடர்ந்து பேசப்பட வேண்டும் எங்கள் பிள்ளைகளுடைய காதுகளுக்கு இது விழுந்து கொண்டே இருக்க வேண்டும் நான் சொன்ன ஒரு செய்தி தம்பி இந்த கூழ்ப்ப வாயில வச்சா நீ குழந்தை பெக்க மாட்டே அப்படின்னு சொன்ன உடனே இங்க இடையும் பேரில் நூறு பேருக்கு பத்து பேருக்கு அந்த வார்த்தை பதிந்திருந்தால் அல்லாஹ் இந்த நிகழ்ச்சியை அங்கீகரித்துக் கொண்டான் என்ற அர்த்தம் அல்லாஹ் இதை ஒத்துக்கொள்ள வேண்டும் அத்துணை பேருக்கும் அது போய் சேர வேண்டும் என்ற துவாவை சொல்லி